நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் என்று பார்க்க போவது முத்துப்பட்டன் கதை கேரளத்தில் நெடுமங்காடு அருகே உள்ள ஆரிய நாடு செழிப்புடைய நாடு அந்த நாட்டில் பிராமண சாதியை சார்ந்த ஏழு சகோதரர்கள் இருந்தார்கள் அவர்களில் கடைசியாக பிறந்தவன் முத்துப்பட்டன் அவன் நல்ல உடல் வலிமை உடையவன் போர்க்கலைகளை படித்தவன் வாழ் யுத்தத்தில் வல்லவன் ஒரு முறை முத்துப்பட்டனுக்கும் அவனது சகோதரர்களுக்கும் இடையே மாறுபாடு வந்தது அதனால் முத்துப்பட்டன் கோபித்து கொண்டு வீட்டை விட்டே புறப்பட்டு விட்டான் காடு மலைகள் எல்லாம் அலைந்தான் கொட்டாரக்கரை என்ற ஊருக்கு வந்தான் கொட்டாரக்கரையில் அப்போது அரசனாயிருந்தவன் பெயர் ராமராசன் அந்த அரசன் முத்துப்பட்டனை தன் பாதுகாப்பு படை வைத்துக் கொண்டான் பல சிறப்புகள் அவனுக்கு செய்தான் முத்துப்பட்ட அண்ணன்மார்கள் தம்பியை தேடி ஒவ்வொரு ஊராக வந்தார்கள் கொட்டாரக்கரைக்கும் வந்தனர் அங்கு பவிசோடு இருந்த தம்பியை கண்டனர் தம்பி எங்கள் தவறுகளை மன்னித்துவிடு சேஷையர் மகளை உனக்கு பேசி முடித்திருக்கிறோம் நீ சொல்லாமல் கொள்ளாமல் வந்துவிட்டாயே எங்களுடன் வீட்டுக்கு வா என்றனர் முத்துப்பட்டனோ நான் இப்போது ராமராசனின் சேவகன் அவரிடம் உத்தரவு கேளுங்கள் வருகிறேன் என்றான் அண்ணன்மார்கள் ராமராசரிடம் தம்பியை அழைத்துச் செல்ல அனுமதி கேட்டனர் ராமராசனும் மகிழ்ந்து அனுமதியும் கொடுத்தார் முத்துப்பட்டனுக்கும் பரிசுகளும் கொடுத்தனர் முத்துப்பட்டன் அண்ணன்மார்களுடன் ஆரியங்காவு காட்டு வழியே தன் ஊருக்குச் சென்றான் வழியில் அரசடித்துறை என்ற இடத்தில் தங்கினார்கள் முத்துப்பட்டன் நான் இங்கு கொஞ்ச நேரம் இருந்து வருகிறேன் நீங்கள் வேண்டுமானால் செல்லுங்கள் என்றான் அண்ணன்மார்கள் அவனது பொருளுக்கு ஆசைப்பட்டு அவனை அங்கேயே விட்டுவிட்டு சுமையுடன் நடந்தார்கள் முத்துப்பட்டன் அந்த பாறையில் கண் அயர்ந்த நேரம் மெல்லிய குரலில் யாரோ பாடுவதைக் கேட்டான் திரும்பி பார்த்தான் இரண்டு பெண்கள் ஒரு நாயுடன் வருவதைக் கண்டான் அழகான பெண்களின் அருகே சென்றான் அப்பெண்களிடம் இனிய குரல் வளமும் அழகிய அழகும் பொருந்திய பெண்களே உங்கள் அழகு என்னை மயக்குகிறது என் தாபத்தை தீருங்கள் என்றான் அந்த பெண்களோ என்ன அநியாயம் இது நாங்கள் சக்கிலிய பெண்கள் நீரோ பிராமண சாதியினர் இதை நீர் கேட்கவே கூடாது என்றனர் முத்துப்பட்டன் அவர்களிடம் நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது உங்களுக்காக நான் எல்லா உறவுகளையும் விட்டுவிட்டு இங்கேயே தங்க தயாராக இருக்கிறேன் என்னை அணைத்துக் கொள்ளுங்கள் என்றான் அவர்கள் அஞ்சி ஓடினர் முத்துப்பட்டன் அவர்களை துரத்தினான் அவர்கள் காட்டு மரங்களுக்குள் நுழைந்து ஓடினர் பட்டன் விடவில்லை அப்பெண்களோ குறுக்கு வழியே போய் தந்தையை அடைந்தனர் காட்டில் ஓட முடியாத பட்டன் நின்றுவிட்டான் தந்தையிடம் தந்தையே எங்களை ஒரு பட்டன் துரத்தி வருகிறான் என்றனர் தந்தையான பகடை இப்போதே அப்பாதகனை கொன்று வருகிறேன் என்று கூறி பல்லையத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் பகடை காட்டு வழியே வரும்போது பட்டன் காட்டு செடிகளுக்கிடையே கிடந்தான் பகடை அழகொளிர கிடக்கும் பட்டனை பார்த்து ஐயோ இத்தனை அழகான இளைஞன் யாரோ இவன் தந்தை யாரோ என எண்ணினான் சிறிய கல்லை அவன் மேல் விட்டெறிந்தான் பட்டன் விழித்தான் சக்கிலியனை பார்த்தான் நீர் யார் என கேட்டான் சக்கிலியன் என் பேர் பகடை என் புதல்விகள் பொம்மக்காவும் திம்மக்காவும் இந்த வழியே வரும்போது ஒரு பட்டன் அவர்களை மோசம் செய்ய வந்திருக்கிறான் அவனை கண்ட துண்டமாக வெட்டி காட்டு நரிகளுக்கு போட வந்தேன் என்றான் அதை கேட்ட பட்டன் புலம்ப ஆரம்பித்தான் ஐயோ மாமனாரே உன் மக்களுக்காக ஆசைப்பட்டது நான்தான் உன் பெண்களுக்காக உடன் பிறந்தவர்களை வெறுத்து நிற்கிறேன் நாலு பேர் அறிய உன் பெண்களை மனம் செய்து கொள்கிறேன் என்றான் பகடையோ ஐயோ நான் சக்கிலியன் நாய் சாதி என்னை நீங்கள் தீண்ட முடியுமா நாங்கள் செத்த மாட்டை தின்போம் சேரியில் வாழ்வோம் தோலை வைப்போம் மாடு அறுப்போம் சாராயம் குடிப்போம் இது வேண்டாம் அந்தனரே என்றான் பட்டனோ மாமனே சொல்வதைக் கேள் புண்ணியம் உண்டு உன் மக்களை எனக்கு மனம் வை உன் ஜாதியில் நான் இணைந்து விடுகிறேன் என்றான் பகடை எங்களைப் போல் நீயும் தோல் செருப்பு அணிந்து பூநூல் அறுத்து இல்லாமல் இருந்தால் என் மக்களை உனக்கு தருகிறேன் நீ உன் தமையன்மார்களிடம் இதை சொல்லி வர வேண்டும் என்றான் முத்துப்பட்டன் சக்கிலியன் பேச்சுக்கு சம்மதித்தான் தன் அண்ணன்மார்களை தேடி சென்றான் அவர்கள் விக்ரமசிங்கபுரம் அக்ரஹாரத்தில் இருப்பதை அறிந்து அங்கு சென்றான் தான் ஒரு சக்கிலியனின் புதல்விகளை மனம் செய்ய போவதை சொல்லி அனுமதி கேட்டான் அண்ணன்மார்கள் உனக்கு என்ன பைத்தியம் பிடித்திருக்கிறதா என்று கேட்டு பொங்கி எழுந்தனர் பலவாறாக நயந்தும் பயந்தும் சொல்லி பார்த்தனர் பட்டன் கேட்கவில்லை பட்டனை பெரிய அறையில் அடைத்து வைத்தனர் முத்துப்பட்டனோ நில அரைக்கல்லை தூக்கி விட்டு வெளியே வந்தான் விக்ரமபுரச் சந்தையில் தோல் செருப்பு கொண்டான் பூணூலை அறுத்தான் குடுமையை களைந்தான் பகடையின் வீட்டிற்கு வந்தான் பகடை வேறு வழியில்லாமல் திருமணத்திற்குரிய ஏற்பாடுகளை செய்தான் தன் ஜாதி சனங்களை வரவழைத்தான் பெரிய பந்தலிட்டான் ஆளை குளை நாட்டினான் பெரிய மணவரை செய்தான் பட்டனுக்கு தன் மக்களை கொடுத்தான் திருமணம் இனிதே நடந்தது பொம்மக்காளும் திம்மக்காலும் சாதி முறைப்படி பட்டனுக்கு சாப்பாடு கொண்டு வந்தனர் தன் பங்கு மாடுகன்றுகளுடன் முத்துப்பட்டன் சக்கிலிய குடியில் வாழ வந்தான் திருமணம் முடிந்ததும் சக்கிலிய பெண்கள் கும்மி அடித்தனர் அவர்களுடன் சேர்ந்து முத்துப்பட்டனும் கும்மியை ரசித்தான் கும்மி முடிந்ததும் பட்டன் பொம்மக்காமடியில் தலையையும் திம்மக்காமடியில் காலையும் வைத்து உறங்கினான் உறங்கும்போது தன் கையில் கட்டிய காப்பு நூலை கரையான் அரிக்கவும் உடம்பு கெட்டுப்படவும் கோழிக்கூட்டிலிருந்து கூட்டிலிருந்து வரவும் கனவு கண்டான் அந்த வேளையில் ஒரு தொப்பி ஆள் வந்தான் அண்ணே முத்துப்பட்டா உங்கள் கிடை மாடுகளை வன்னியர் கொண்டு போகிறார்கள் என்றான் பட்டம் சினத்தோடு எழுந்தான் என் மாடுகளை திருடிய வன்னியரையும் உப்பளங்கோட்டை மரவர்களையும் இப்பொழுதே அளிக்கிறேன் என கூறி புறப்பட்டான் முத்துப்பட்டனை அவன் மனைவிகள் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லி தடுத்தனர் பட்டனோ அவர்களை வகை வைக்கவில்லை மனைவிகள் வளர்த்த பூச்சி நாயை துணைக்கு அழைத்து கொண்டு மன்னியர்களை எதிர்க்கச் சென்றான் அவர்களுடன் போரிட்டு எல்லோரையும் வெட்டி வீழ்த்தி மாடுகளை மீட்டான் பின்னர் உடம்பில் பட்ட குருதியை ஒரு சுனையில் கழுவச் சென்றான் அப்போது ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்தபடி சப்பாணி ஒருவன் பின்னாலிருந்து இருந்து பட்டனை குத்திக் கொன்றுவிட்டான் பட்டன் இறந்ததை பார்த்து பூச்சி நாய் சக்கிலியனின் வீட்டிற்கு ஓடி பொம்மக்கா திம்மக்காவை பிடித்து இழுத்தது பொம்மக்காவும் திம்மக்காவும் பட்டனுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்பதை உணர்ந்து சாதமும் கரியும் எடுத்துக்கொண்டு நாயின் பின்னால் சென்றனர் பட்டன் இறந்து கிடந்த இடத்திற்கு அவர்கள் வந்தனர் இறந்த கணவனை பார்த்ததும் அலறி குழம்பி சட்டியை எரிந்துவிட்டு அவன் மேலே விழுந்து அழுதனர் பட்டனை எடுத்த தோல் மேல் போட்டுக்கொண்டு சிங்கம்பட்டி அரண்மனைக்கு சென்றனர் அரசனிடம் தங்கள் வரலாற்றை கூறி தாங்கள் பட்டனுடன் தீயிலே இறக்க அனுமதி கேட்டனர் பழிபாவம் ஏற்படும் என்று மன்னன் மறுத்து பார்த்தான் பெண்கள் ஒரே அடியாய் கெஞ்சினர் அவர்கள் கற்பின் உறுதியைக் கண்ட மன்னன் பெரும் தீ வளர்க்க உதவினான் அத்தீயில் இருவரும் பாய்ந்து உயிரை விட்டனர் அவர்கள் கதையை கேட்ட ஊரார் அவர்கள் தெய்வங்களாகிவிட்டதை அறிந்தனர் மன்னன் அவர்களுக்கு கோயில் எடுப்பித்து பழியும் பூசனையும் செய்வித்தான் அவர்கள் தெய்வங்களாகி அருள் புரிந்தனர்